தமிழா தமிழ் பேசு புலனத்திற்கு எனது மாலை வணக்கம். குறள் பேசும் குறள். ப.வி. லக்ஷன், UKG, Mother Teresa Matriculation பள்ளி, மயிலாடுதுறை. இன்றைய திருக்குறளின் அதிகாரம் 34, நிலையாமை. 331. குறள். நில்லாத வற்றை நிலையின என்று உணரும் புல்லறி வாண்மை கடை. 332. குறள். கூத்தாட்டு அவை குழா தற்றே பெருஞ் செல்வம் போக்கும் அது விழி தற்று. 333. குறள். அற்கா இயல் பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். 334. நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈறும் வாழாது உணர் வார் பெறின். 335. நார் செற்று விக்குள் மேல் வாரா முன் நல்வினை மேற்சென்று செய்யப் படும். நன்றி.